அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யஹ்திஹில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்தை சோதித்து கொண்டே இருப்பான். நாம் சோதிக்கப்படவில்லை என்றால் நம்முடைய தலைமுறை சோதிக்கப்படலாம். நமது முன்னோர் சோதனை இல்லாமல் வாழ்ந்திருந்தால் நாம் சோதிக்கப்படலாம். கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கு சோதனை இருக்கிறது. சோதனையை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நாடுகிறான்? கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, இந்த உலகம்தான் இறுதியானதாக இருந்தால் இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா மூமின்களுக்கு சொர்க்கமாக ஆக்கியிருப்பான். மாறாக நமக்கு இறுதியானது நிலையானது என்ன? மறுமை வாழ்க்கையாகும். உமா ஹாதில் ஹயாத்து துன்யா இல்லா லஹுவ வ லஹிப வ இன்ன தாரல் ஆஹிரத்த லஹியல் ஹயாவானு லவ் கானு யஹ்லமூன். இவ்வுலக வாழ்க்கை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் தவிர இல்லை. நிச்சயமாக மறுமை வீடு அதுதான் நிரந்தரமான வாழ்க்கையுடையதாகும். அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு குரானில் 29:64 இருக்குது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், நிச்சயமாக மறுமை தான் நிரந்தரமானது. அந்த மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கை தான் உண்மையானது. அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தாலா மூமின்களுக்காக, நம்பிக்கையாளர்களுக்காக மட்டும் பரிசுத்தமாக வைத்திருக்கிறான். சகோதரிகளே, எவ்வளவு அழகாக நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் மோமினி வ ஜன்னத்துல் காஃபிர். மூமினுக்கு இந்த உலகம் சிறைச்சாலை என்று சொன்னார்கள், காஃபிருக்கு இந்த உலகம் சொர்க்க பூங்கா என்று சொன்னார்கள். இது அறிவிப்பாளர் வந்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லீமில் 2956வது ஹதீஸாக இருக்குது. அல்லாஹ் தாலா நபிமார்களையே சோதித்தான் என்றால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? யாருக்கு வஹியை இறக்கினானோ, வேதத்தை இறக்கினானோ, யார் பாவமே செய்யாத சமுதாயமாக இருந்தார்களோ, மேலும் அல்லாஹை முழுமையாக வணங்கக்கூடிய சமுதாயமாக இருந்தார்களோ அந்த நபிமார்களையே சோதிக்கப்பட்டார்கள். உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு வந்த சோதனைகள் போன்று உங்களுக்கு சோதனைகள் வராத நிலையில் நீங்கள் சொர்க்கத்தில் இலகுவாக நுழையலாம் என்று நினைத்து கொண்டீர்களா? அவர்களுக்கு கொடிய வறுமையும் நோயும் ஏற்பட்டன. இன்னும் அல்லாஹுடைய உதவி எப்போது வரும் என்று தூதரும் அவருடைய நம்பிக்கை கொண்டவர்களும் கூறும் வரை அவர்கள் எதிரிகளால் அச்சுறுத்தப்பட்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி சமீபமானதாகும் அப்படின்னு சொல்லிட்டு குரானில் 2:214 இருக்குது. அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் சொர்க்கத்திற்குள் சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அவ்வளவு சொர்க்கம் இலகுவானதா? முன் சென்றவர்களுக்கு வராத குழப்பங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் உங்களுக்கு வராமல் நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்களா?
மசதஹ்முல் பசாவு, அவர்களுக்கு கடுமையான வறுமை பஞ்சம் ஏற்பட்டது. அல் பசா என்பதற்கு இன்னொரு பொருள் யுத்தங்கள், எதிரிகளால் அவர்கள் சூழப்பட்டார்கள். வசராவு வஜுல்ஜிலவு, நோய் நொடியில் சிக்கினார்கள். இன்னும் காஃபிர்களால் அச்சுறுத்தப்பட்டார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, காஃபிர்களால் அச்சுறுத்தப்படாமல் எந்த நபியும் இல்லை. ரசூல்மார்கள் இன்னும் நபிமார்களே மிக உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்கப்பட்ட 5 நபிமார்கள் ஆவார்கள். யார் யாருன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த 5 நபிமார்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். இந்த 5 இறை தூதர்களும் காஃபிர்களால் மிகப்பெரிய கொடுமைக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, சோதனைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்றால் மற்ற நபிமார்களுடைய வரலாற்றை பற்றி என்ன சொல்வது? அல்லாஹ்வின் அடியார்களே, சோதனை என்பது மட்டும் இல்லை என்றால் போலிகளும் பிரயோஜனம் அற்றவர்களும் நயவஞ்சகர்களும் பொய்யர்களும் உண்மையாளர்களாகவே கருதப்படுவார்கள். சோதனை என்பது ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் முனாஃபிக்குகளும் இன்னும் பொய்யர்கள், நயவஞ்சகர்கள், அதாவது காலை வாரக்கூடியவர்கள், சமயத்தில் நழுவி ஓடக்கூடியவர்கள், மூமின்களுக்கு பிரச்சனை என்றால் சிரிப்பார்களே, அப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் ஒன்றாக மூமின்களாக ஆகியிருப்பார்கள். அல்லாஹ் கேட்கிறான், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று அவர்கள் கூறுவதால் அவர்கள் சோதிக்கப்படாமல் விடுபடுவார்களா என்று மக்கள் நினைத்து கொண்டாரா அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல 29:2 இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், மக்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஈமான் கொண்டோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டால் சோதிக்கப்படாமல் விட்டு விடுபவர்கள் என்று எண்ணிக்கொண்டார்களா? திட்டவட்டமாக நாம் இவர்களுக்கு முன்னர் இறந்தவர்களை சோதித்தோம். ஆக அல்லாஹ் நிச்சயமாக உண்மையாளர்களையும் அறிவான், இன்னும் நிச்சயமாக பொய்யர்களையும் அவன் அறிவான் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல 29:3 இருக்குது. உங்களுக்கு முந்தியவர்களை திட்டமாக சோதித்து இருக்கிறோம், கடுமையாக சோதித்திருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்று பிரித்துவிட விரும்புகிறான். நிச்சயமாக எவர்கள் நாங்கள் வணங்க தகுதியான எங்கள் இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறிய பிறகு அதில் உறுதியாக இருந்தார்களோ அவர்கள் மீது வானவர்கள் இறங்குவார்கள். அந்த வானவர்கள் நம்பிக்கையாளர்களை நோக்கி கூறுவார்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் வாக்களிக்கப்பட்டு கொண்டிருந்த சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல 41:30 இருக்குது. அல்லாஹை தவிர வேறு யாருக்கு தலைவணங்க மாட்டோம். எனவே அதற்காக அவர்கள் கொல்லப்பட்டாலும் சரியே, அவர்கள் தங்களுடைய நாடுகளிலிருந்து துரத்தப்பட்டாலும் சரியே, அல்லாஹுடைய மார்க்கத்தை விட மாட்டோம் என்று இந்த தீனில் உறுதியாக யார் இருப்பார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். சகோதரிகளே, இன்று நம்முடைய குழப்பம் எங்கே இருக்கிறது என்றால், சுகமாக வாழக்கூடியவர்களை பார்த்து, வசதியாக வாழக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹுடைய அருளுக்குரியவர்கள் என்றும், சிரமத்தில் உள்ளவர்களை பார்த்து அல்லாஹுடைய அருள் அவர்களுக்கு இல்லை என்றும், மேலும் அவர்களை அல்லாஹ் கைவிட்டு விட்டான் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா?
இங்கே தான் நம்முடைய சிந்தனை கெட்டு இருக்கிறது. நம்முடைய குர்ஆனிய பார்வை குழப்பத்திற்குள்ளாகி இருக்கிறது. சகோதரிகளே, அல்லாஹ் தாலா மூமின்களுக்கு இந்த உலகத்தை கொடுப்பான், ஆட்சியையும் அல்லாஹ் கொடுப்பான், அதிகாரத்தையும் அல்லாஹ் கொடுப்பான், வசதியான வாழ்க்கையும் அல்லாஹ் கொடுப்பான். அதுவும் அல்லாஹுடைய அருளாகும். ஆனால் இங்கே நாம் புரிய வேண்டியது என்ன? அது கொடுக்கப்பட்டு விட்டால் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டு விட்டார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். ஆட்சியை கொடுக்கப்பட்டதால், வசதி கொடுக்கப்பட்டதால் அவர்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்டு விட்டார்கள். இனிமேல் அவர்கள் என்ன தவறு செய்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்களது ஈமான் கெடாது, அவர்களது மார்க்கம் பலவீனமடையாது. அவர்களெல்லாம் சொர்க்கவாசிகள் என்று நினைத்து விடாதீர்கள். அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் என்று எண்ணி விடாதீர்கள். சகோதரிகளே, இந்த உலகத்தில் வறுமையை விட பெரிய சோதனை செல்வமாகும். நெருக்கடிகளை விட பெரிய சோதனை வசதியாகும். வறுமை, பிரச்சனை, குழப்பம், எதிரிகளால் சூழப்படுவது. அதைவிட மிகப்பெரிய சோதனை ஒருவருக்கு ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை கொடுக்கப்படுவதாகும். ஏன் தெரியுமா? சிரமங்கள் ஒரு மூமினை அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக நெருக்கமாக்கும். ஒரு மூமினை அல்லாஹ்விற்கு முன்னால் அழ வைக்கும். ஒரு மூமினுக்கு கஷ்டமானது தன் அடிமை என்றும் மேலும் அவன் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உள்ளவன் என்பதையும் அந்த அடியானுக்கு உணர வைக்கும். ஆனால் செல்வம் அப்படியல்ல, ஆட்சி அதிகாரம் அப்படியல்ல, வசதியான வாழ்க்கை அப்படியல்ல. வசதியான வாழ்க்கையில் ஈமானோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு போராட்டம் தேவையாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு உறுதி தேவையாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நான் உங்கள் மீது வறுமையை பயப்படவில்லை, மாறாக நான் உங்கள் மீது இந்த உலகத்தை தான் பயப்படுகிறேன். அந்த உலகம் உங்களுக்கு விசாலமாக்கப்பட்டு விடுமோ, வசதிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடுமோ என்பதை நினைத்து தான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்களே. ஏன் சொன்னார்கள்? அப்படி அந்த உலக வசதி உங்களுக்கு கிடைக்கும் போது அதில் நீங்கள் போட்டி போடுவீர்கள். எப்படி முந்திய மக்கள் போட்டி போட்டு கொண்டு பிறகு அந்த உலகம் அவர்களை அழித்ததை போன்று உங்களையும் அழித்துவிடும் என்பதாக பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நூல் புகாரி 3158 இருக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, செல்வம், ஆட்சி, அதிகாரம் இது ஒரு வகையில் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்த மிகப்பெரிய சோதனையாகும். ஆகவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களில் சிலருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா அரசாங்கத்தை கொடுத்து விடவில்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்தை சோதனைக்காகவே தேர்ந்தெடுத்திருக்கிறான். அன்பானவர்களே, நமக்கு இமாம் யார்? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பின்பற்றும்படி தான் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். இப்ராஹிம் நபி யார்? சோதனைக்காகவே படைக்கப்பட்டவர், சோதனைக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இன்னும் இப்ராஹிமை அவருடைய இறைவன் பல கட்டளைகளை கொண்டு சோதித்து நினைவு கூர்வாயாக. ஆக அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். அதற்கு அல்லாஹ் கூறினான், நிச்சயமாக நான் உம்மை மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுகிற தலைவராக ஆக்குகிறேன். அவர் கூறினார், என் சந்ததியிலிருந்தும் ஆக்கு. அதற்கு அல்லாஹ் கூறினான், அநியாயக்காரர்களுக்கு எனது இந்த உடன்படிக்கை நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு குரானில் 2:124 இருக்குது. மார்க்கத்தின் கடுமையான சட்டங்களை கொண்டு அல்லாஹ் சோதித்தான். காஃபிர் ஆட்சியாளனை கொண்டு அல்லாஹ் தாலா அவர்களை சோதித்தான். தன்னுடைய நகர மக்கள் எல்லோருமே அவருக்கு எதிராக ஆகிவிட்டார்கள். தன்னந்தனியாக நின்று அல்லாஹுடைய தௌஹீதில் உறுதியாக இருந்தார்கள். சகோதரிகளே, இன்று பொருளாதாரம் இல்லாமல் இருப்பதோ பிரச்சனை. நம்முடைய ஈமான் எங்கே சென்று விட்டது? அன்பானவர்களே, குரானுடைய ஈமான் இருக்கிறதா? ஹதீஸுடைய ஈமான் இருக்கிறதா? இந்த வசதியான வாழ்க்கை கொடுக்கப்படுவது இருக்கிறதே, ஒரு மூமினை அவனுடைய மார்க்கத்தில் சமரசம் செய்து கொள்வதற்கு அவன் தள்ளப்படுகிறான். எதை பயந்து தன்னுடைய வசதியான வாழ்க்கை பறிபோகிவிடுமோ என்று ஒரு மூமின் தன்னுடைய மார்க்கத்தை விட்டு தூரமாவதற்கு தயாராகி விடுகிறான். எதனால்? இந்த வாழ்க்கை வசதி அவனுக்கு குறைந்து விடுமோ என்று ஒரு மூமின் தன்னுடைய ஈமானிய சகோதரத்துவத்தை, தன்னுடைய இஸ்லாமிய சகோதரத்தை கேள்விக்குறியாக ஆக்கிவிடுகிறான். யூத கிறிஸ்துவர்களோடு தன்னுடைய நட்பை பெரிதுபடுத்துவதற்கு, செல்வத்தின் காரணமாக உறுதிப்படுத்துவதற்கு, ஆழப்படுத்துவதற்கு தயாராகி விடுகிறான். அல்லாஹ் தாலா ஒவ்வொரு உதாரணத்தையும் நமக்கு அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில் அவ்வளவு படிப்பினையை நமக்கு வைத்திருக்கிறான். நபியே, நாம் நம் அத்தாட்சிகளை யாருக்கு கொடுத்தோமோ அவனுடைய செய்தியை அவர்களுக்கு முன் ஓதி காட்டுவீராக. அவன் அதிலிருந்து கழன்று கொண்டான். ஆகவே ஷைத்தான் அவனை பின்தொடர்ந்தான். ஆக அவன் வழி கெட்டவர்களில் மூடர்களில் ஆகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனில் 7:175 இருக்குது. எத்தனையோ நபிமார்கள் அவர்களுடன் சேர்ந்து எதிரிகளிடம் அதிகமாக இறைநேச நல்லடியார்கள் போர் புரிந்தனர். ஆக அல்லாஹ்வின் பாதையில் தங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தின் காரணமாக எதிரிகள் முன் அவர்கள் துணிவு இழக்கவில்லை, இன்னும் பலவீனமடையவில்லை, இன்னும் பணியவில்லை. அல்லாஹ் இத்தகைய பொறுமையாளர்கள் மீது அன்பு வைக்கிறான். எத்தனையோ நபிமார்கள் அந்த நபிமார்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு நல்லவர்கள் போரிட்டு இருக்கிறார்கள். ஃபமா வஹானு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வின் பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட ஆபத்துகளை நினைத்து அவர்கள் கோழையாகிவிடவில்லையே. வமா தாஃபு, அவர்கள் பலவீனமடைந்து விடவில்லையே. வமா ஸ்தகானு, எதிரிகளுக்கு முன்னால் சரணடைந்து விடவில்லையே. வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கடைசி உயிர் இருக்கின்ற வரை கொல்லப்பட்டார்களே தவிர அவர்களில் யாரும் எதிரிகளுக்கு முன்னால் சரணடையவில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் எந்த நாட்டில் வசித்தாலும் சரி, இன்று நாம் எதை இழந்திருக்கிறோம் என்று நினைத்து பாருங்கள். அந்த ஈமானிய உறுதி இருக்கிறதா? இஸ்லாமிய சகோதரத்துவம், இஸ்லாமிய உணர்வு, முஸ்லீம் என்னுடைய இஸ்லாமியன், என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் என்ற அந்த ஈமானிய சகோதரத்துவ உணர்வு வருகிறதா? சகோதரிகளே, நம்முடைய தோல்விக்கு, நம்முடைய பிரச்சனைக்கு, நம்முடைய குழப்பத்திற்கு காரணம் இஸ்லாமிய சமுதாயம் ஒற்றுமையாக இல்லை என்பதுதான். இஸ்லாமிய சமுதாயம் இந்த ஈமானுக்காக, இஸ்லாமுக்காக இல்லை என்பதுதான். கூட்டங்களாக, குழுக்களாக, கட்சிகளாக, பிரிவுகளாக, சிறு சிறு நாடுகளாக, ஜமாத்துகளாக பிரிந்து நாமே நமக்கு உண்டான பிரச்சனைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டிய நேரம், அல்லாஹ்விடத்தில் துவாக்கள் கேட்க வேண்டிய நேரம், அல்லாஹ்விடத்தில் நமது பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரம். வரக்கூடிய நமது தலைமுறை ஈமானிய உணர்வோடு, இஸ்லாமிய சகோதரத்துவோடு அவர்களை வளர்த்திருக்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த ஈமானிய உறுதியை தந்தருள்வானாக, இஹ்லாஸை தந்தருள்வானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. பிரிந்து இருக்கக்கூடிய நமது அரசர்களை, மன்னர்களை, ஆட்சியாளர்களை அல்லாஹ் ஒருங்கிணைப்பானாக. இந்த உம்மத்திற்கு மத்தியில் ஈமானிய இஸ்லாமிய ஒற்றுமையை தந்தருள்வானாக. ஒருவருடைய வேதனையில் இன்னொருவர் அந்த வேதனையை உணரக்கூடியவர்களாக, தனது சகோதரனுக்கு உதவக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. யூதர்கள் நசராணிகளுடைய அழுத்தத்திற்கு ஆளாகிவிடாமல் நமது ஆட்சியாளர்களையும் நமது மன்னர்களையும் அரசர்களையும் முஸ்லீம் சமுதாயத்தையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.